Hi friends, good morning. Welcome to my channel Ani Life Tube channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து டிஃபன் பண்ணலான்னு வந்தேன். கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சேன். இன்றைக்கி சனிக்கிழமைன்றதுனால நைட்டெல்லாம் தூக்கம் வரல, அதனால் கொஞ்சம் லேட்டாகவே எழுந்திரிச்சேன். இப்போ வந்து காஃபி வச்சு குடித்தாச்சு. டிஃபனுக்கு ரெடி பண்ணலான்னு வந்தேன். மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். சப்பாத்தி பண்ணிவிட்டு தக்காளி பஜ்ஜி பண்ணலாம் அப்படின்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அடிக்கிற வெயிலுக்கு டிஃபன் சாப்பிடவே பிடிக்கல. இப்போயே இப்படி இருக்குது, இன்னும் ரெண்டு மூணு மாதத்துக்கு எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. ரொம்ப பயமாக இருக்குது. கொஞ்சம் வெயில் காலம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் ஹெவியான ஃபுட்டெல்லாம் சாப்பிடாதீங்க, கொஞ்சம் லைட்டாகவே சாப்பிடுங்க. நிறைய ஜூஸ் எடுத்துக்கோங்க. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லையே, எப்படினாலும் சமாளித்து தான் ஆகணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டிஃபன் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், பார்க்கலாம் வாங்க. இந்த பக்கம் பால் கொதிச்சிட்ருக்கு தயிர் ஊற்றுறதுக்காக. இந்த பக்கம் பாருங்கள், தக்காளி பஜ்ஜி கொதிச்சிட்ருக்கு சப்பாத்திக்காக. பாருங்கள், பால் வந்து நான் எப்பயும் சொல்கிறது அதுதான். பாருங்கள், பால் கொதி ஒரு சொட்டாவது கீழே வந்திருக்கா பார்த்தீங்களா, கொதிச்சிட்ருக்கு. ஆனால் ஒரு சொட்டு கூட கீழே வரல. மேலே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சிட்டிங்கன்னா பால் உள்ளேயே தான் கொதிக்கும், பொங்கி கீழே வராது. நம்மளுக்கு எவ்வளோ நேரம் கொதிக்க வைக்கணுமோ அவ்வளோ நேரம் கொதிக்க வச்சு தயிர் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். சும்மா சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி சும்மா கொதிக்க ஆரம்பித்தோடனே எடுத்து தயிர் ஊற்றுனிங்கன்னா நல்லா இருக்காது. பால் வந்து ரொம்ப நேரம் கொதிக்கணும். கொதிச்சாதான் அதில் இருக்கிற ஒரு எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு ஸ்மெல்லெல்லாம் போய் நல்லா சுத்தமாக இருக்கும். அப்போ அதுக்கப்புறம் ஆற வச்சு தயிர் ஊற்றுனிங்கன்னா தயிர் ரொம்ப சூப்பராக கெட்டியாக வரும். அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? இப்போ சப்பாத்திக்கு சப்பாத்தி தேய்க்கணும். பாருங்கள், முட்டை முட்டை போட்டு சப்பாத்தி பண்ணலான்ட்டு ரெடி பண்ணியிருக்கேன். முட்டை எடுத்து வச்சுருக்கேன். மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு வந்து இந்த காயை கொ கடலக்கொட்டை போட்டு வச்சுட்டு ரசம் வச்சு சாதம் வச்சிடலான்னு இருக்கேன். இருங்க, நான் ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு சப்பாத்தி இப்படி சுட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு நம்ம முட்டையை கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இப்படி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் இப்படி பெருசாக பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இந்த சுட்ட சப்பாத்தி அது மேலே அப்படியே போட்டுக்கோங்க. ஸ்டஃபிங் சப்பாத்தி, ரோலிங் சப்பாத்தியாகவும் சாப்பிட்லாம், அப்படியே கூட சாப்பிட்லாம். வெயிட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா, ரோலிங் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்படியே நீங்கள் சுருட்டி குழந்தைங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க அப்படியே கையில் வச்சு சாப்பிட்டுட்டு விளையாடிக்கிட்டே சாப்பிட்ருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? அடுத்தது வந்து தயிர் ஊற்றுறதுக்கு பால் ஆறிடுச்சு. பாருங்கள், இது ஒரு லிட்டர் பால், கரெக்டாக ஒரு லிட்டர் பால். இது மேலே ஆடை கட்டிட்டு பார்த்தீங்களா, அந்த ஆடையை நம்ம எடுத்துடலாம். இருங்க, பாருங்கள், அந்த ஆடையை அப்படியே எடுத்துட்டு பாருங்கள், நான் இதில் ஆடையை சேர்த்து வைக்கிறேன் நெய் காய்ச்சறதுக்காக.
இப்போ வந்து பால் ஆறிடுச்சு, நம்ம புறமோர் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டேன்னா இது எப்படி கெட்டியாக வருதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் வந்து தயிர் ஊற்றுறதுக்கு இன்னொரு டிப்ஸ் கூட சொல்லுவேன் நான். ஆனால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். வாணி ராணியில் கூட ராதிகா சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு புறமோர் இல்லைன்னா நீங்கள் வந்து காஞ்ச மிளகா காம்பை ஒரு பத்து காம்பை பாலில் காய வச்சுட்டு அதில் போட்டுட்டிங்கன்னா தயிர் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் இன்னும் ட்ரை பண்ணதில்லை. நீங்கள் யாராவது ட்ரை பண்ணி பார்க்குறதா இருந்தால் பாருங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? ம் என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.